Syria வில் இரண்டு லட்சம் பேர் மாயமானது எப்படி? துண்டு துண்டாக வெட்டப்பட்ட உடல்கள், அதிர்ச்சியில் உலக நாடுகள். அதிபர் அசாத் ஆட்சியின் முடிவிற்கு பிறகு சிக்கலில் மாட்டிய சிரிய மக்கள் ஏன்? காசாவில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பஞ்சத்தால் கலங்கும் மக்கள். இரண்டாவது முறையாக சிறந்த மனிதராக தேர்வு செய்யப்பட்டார் டொனால்டு ட்ரம்ப். Syria வில் உள்நாட்டு போர் ஒரு பக்கம் இருக்க, மறுபுறம் இஸ்ரேலின் தாக்குதல் மேலும் பல சிக்கல்களை Syria வில் ஏற்படுத்தி வருகின்றது. இதுவரையில் ஒரு லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக கூறப்படுகின்ற பின்னணியில் இரண்டு லட்சம் பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக Syria வை பொறுத்தவரையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக உள்நாட்டு போர் நடைபெற்று வந்தது. அண்மையில் தான் கிளர்ச்சியாளர்கள் Syria வின் முக்கிய நகரங்களை கைப்பற்றி பஷர் அல் அசாத்தின் ஆட்சிக்கு முடிவு கட்டினார்கள். இவை ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இஸ்ரேல் Syria மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இஸ்ரேலின் விமானப்படை Syria மீது குண்டுமழை பொழிந்து வருவதாக கூறப்படுகின்ற பின்னணியில் லதாக்கியா மற்றும் டார்டஸ் துறைமுகங்கள் மற்றும் ஏவுகணை கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. இஸ்ரேலிய தரைப்படைகள் Syria விற்குள் நுழைந்து ஆக்கிரமிப்புகளை விரிவுபடுத்தி வருகின்றது. இதனிடையே துருக்கிய ஆதரவு படைகளுக்கும் குர்திஸ் படைகளுக்கும் இடையிலான சண்டையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வடகிழக்கு Syria வில் இடம்பெயர்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அங்கு நிலைமை மிக மிக மோசமாக உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் டமாஸ்கஸில் உள்ள அல் முஷ்தாஹித் மருத்துவமனையில் பிண அறைக்கு பல்லாயிரக்கணக்கான கைதிகளின் உடல்கள் கொண்டு செல்லப்படுவதாக கூறப்படுகின்றது. பல கைதிகளின் உடலில் தற்போது சித்திரவதை செய்யப்பட்டதற்கான அறிகுறிகளுடன் அவர்களின் உடலை குடும்பத்தினர் கண்டுபிடித்துள்ளதாகவும், Syria ஆட்சியின் கடைசி மணி நேரங்களில் அது வீழ்ச்சியடைவதற்கு சற்று முன்பு கைதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்ற ஏராளமான கைதிகளின் உடல்களுடன் பல அறைகள் காணப்படுகின்றன. பல உடல்கள் ஒன்றோடொன்று வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. பட்டினி போடப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு பலர் கொல்லப்பட்டதற்கான அடையாளங்கள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சிலரது உடல்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டுள்ளதால் குடும்பத்தினர் உடல்களை அடையாளம் காண முடியாமல் தவித்து வருவதாக கூறப்படுகின்றது. அவர்களிடம் அடையாளங்கள், அடையாள அட்டைகள் அல்லது அவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை என்றும் அழுகிய உடல்கள் மட்டுமே உள்ளதால் உறவினர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட Syria வில் கடந்த ஓராண்டில் மட்டும் சுமார் இரண்டு லட்சம் பேர் காணாமல் போயுள்ளதாகவே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கிடையில் Syria வில் இருந்து தாயகம் திரும்பிய இந்தியர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். அதாவது அங்கு காணப்பட்ட அசாதாரண சூழ்நிலை பற்றி அவர்கள் விவரித்திருக்கின்றார்கள். Syria வில் வருகின்ற நாட்களில் நிலைமை இன்னும் மோசமாகும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். குறிப்பாக அவர்களுடைய கூற்றுப்படி Syria வில் மற்ற நாட்டு மக்களும் மிக மிக சித்திரவதைகளை அனுபவிப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது நான்கு தொடக்கம் ஐந்து டிகிரி வெப்பநிலை கொண்ட கடுங்குளிரில் பெண்களும் குழந்தைகளும் தவித்து வருவதாக அவர்கள் கூறுகின்றார்கள். பத்து தொடக்கம் பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வெளியில் உட்கார வைக்கப்பட்டுள்ளதாகவும் அது உண்மையில் பார்ப்பதற்கு பயங்கரமாக உள்ளதாகவும் இந்தியர்கள் கூறுகின்றார்கள். Syria வில் தற்போது நிலைமை மிக மிக மோசமாகவே உள்ளது. மக்கள் நடமாட்டமுள்ள சாலைகளில் கூட துப்பாக்கியால் சுடுகின்றார்கள், குண்டுகளை வீசுகின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இதைவிட முக்கியமாக வங்கிகள் சூறையாடப்படுவதாகவும் இதனால் மக்களிடம் மிக மிக பயந்தொரு நிலையே காணப்படுவதாகவும் விமான நிலையத்தை முற்றிலும் சேதப்படுத்திவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் ஹோட்டல்கள் மற்றும் பிற இடங்களில் நிறுத்தப்படுகின்ற வாகனங்கள் அனைத்தையும் சேதப்படுத்தி வருவதாகவும் இதனால் வரும் நாட்கள் அங்கு நிலைமை இன்னும் மோசமாகும் என்ற கருத்துக்களையும் இந்தியா சென்ற இந்தியர்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு Syria எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சவால்கள் ஒன்றாக காணப்படுவது பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலான போரில் நாட்டை விட்டு வெளியேறிய மில்லியன் கணக்கான அகதிகளை நாட்டுக்கு திருப்புவதும் ஒருங்கிணைப்பதும் தான். இரண்டாயிரத்து பதினொன்றில் அல் அசாத்திற்கு எதிரான மக்கள் எழுச்சியின் தொடக்கத்தில் Syria வின் மக்கள் தொகை தோராயமாக இருபத்தொரு மில்லியனாக காணப்பட்டது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் நூறாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. சுமார் பதிமூன்று மில்லியன் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையின்படி குறைந்தது ஏழு புள்ளி நான்கு மில்லியன் சிரியர்கள் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தார்கள். தோராயமாக நான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் பேர் அண்டை நாடுகளில் தஞ்சம் கோருவதாகவும் கூறப்படுகின்றது. பெரும்பாலும் அவர்களுக்கு துருக்கியே தஞ்சம் அளித்திருக்கின்றது. கூடுதலாக ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் பேர் வேறு இடங்களில் மீள குடியேறியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அவர்களில் அதிகமானவர்கள் ஐரோப்பாவில் குடியேறியிருக்கின்றார்கள். இந்த வாரம் பல ஐரோப்பிய நாடுகள் தஞ்ச கோரிக்கை முன்வைக்கின்ற சிரிய மக்களுடைய செயல்முறைகளை நிறுத்தியிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கானோர் Syria வுக்கு திரும்பலாம் என்ற முடிவுக்கும் ஐரோப்பிய நாடுகள் வந்திருக்கின்ற பின்னணியில் அது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து அமெரிக்காவினுடைய நிலவரங்களை பார்க்கின்ற போது அமெரிக்கா வழங்கிய அதிக தூரம் சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் விமான நிலையத்தில் உக்ரைன் நடத்திய தாக்குதலுக்கு நிச்சயமாக பதிலடி கொடுக்கப்படும் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் ஆயுதங்களை பயன்படுத்துவதை நிறுத்தவில்லை என்றால் ஆர்ஷனிக் என்ற புதிய வகை அதிநவீன ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி மீண்டும் தாக்குவோம் என்று ரஷ்யா கூறுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன் இந்த ஏவுகணையை உக்ரைன் மீது ரஷ்யா பயன்படுத்தியதாக கூறப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. காசா முழுவதும் உணவு பஞ்சம் மிகவும் கடுமையாக அதிகரித்துள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் கூறுகின்றன. இஸ்ரேல் ராணுவம் ஐநா நிவாரண வாகனங்களை காசா பகுதிக்குள் அனுப்பாமல் தடுத்து வருவதால் இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் உணவின்றி தவித்து வருகின்றார்கள். பலஸ்தீன் மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கிழங்கு, கோதுமை மாவுகள் உள்ளிட்ட முக்கிய பொருட்களின் இருப்பு வெகுவாக குறைந்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் ஒவ்வொரு நாளும் போதிய உணவு உண்ண முடியாமல் கிடைக்காமல் பெண்கள், குழந்தைகள் மரணத்திற்கு தள்ளப்படுவதாகவே கூறப்படுகின்றது. அடுத்து அமெரிக்காவை பொறுத்தவரையில் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கான வரியானது இருபத்தொரு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக குறைக்கப்படும் என்று அமெரிக்காவின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் வரும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அதிபராக பொறுப்பேற்க உள்ளார். இவரது ஆட்சி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பது அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் தான் பதவியேற்பதற்கு முன்பு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு நல்ல செய்தியை ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான வரியை இருபத்தொரு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக குறைக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளார். மற்ற நாடுகளில் இல்லாத வகையில் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகை வழங்க முடிவு செய்திருக்கின்றோம், உங்களுக்கான வரி சதவீதத்தை குறைக்க முடிவு செய்துள்ளோம் என்றும் அவர் கூறுகின்றார். உத்தேசமாக நாற்பத்தி இரண்டு அல்லது நாற்பத்தி நான்காக இருந்த வரியானது இருபத்தொரு சதவீதமாக குறைக்கப்பட்டது. தற்போது யாரும் நம்ப முடியாத வகையில் அதனை பதினைந்து சதவீதமாக குறைக்க முடிவு செய்யப்பட்டது. அதுவும் உங்களின் தயாரிப்புகளை அமெரிக்க மண்ணில் மேற்கொண்டால் மட்டுமே இந்த சலுகையை பெற முடியும் என்றும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மீண்டும் அமெரிக்காவில் தொழில் தொடங்க வருகின்றவர்களுக்கு சலுகைகள் வழங்குவோம். யாரிடமும் இல்லாத எண்ணெய் மற்றும் கேஸ் நம்மிடம் இருக்கின்றது. என்னுடைய முதல் பதவி காலத்திலேயே முதலிடத்திற்கு கொண்டு வந்தேன். முதலிடத்திற்கு செல்ல போகின்றோம். உற்பத்தியை பொறுத்தவரையில் நாங்கள் முதலிடத்தில் இருக்கப் போகின்றோம். இதெல்லாம் நடக்கும் போது விலைவாசி குறையும். விரைவில் குறைந்த விலையில் அத்தியாவசிய பொருட்களை மக்கள் வாங்கலாம் என்று கூறினார். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த மனிதராக அமெரிக்க அதிபராக தேர்வு பெற்ற டொனால்டு ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதாவது டைம்ஸ் இதழில் இடம்பெற்றுள்ளார். அதிக வாக்குகளை பெற்று அவர் டைம்ஸ் இதழில் முதலிடம் பிடித்துள்ளார். இரண்டாவது முறையாக சிறந்த மனிதராக டொனால்டு ட்ரம்ப் மக்களால் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டைம்ஸ் இதழின் சிறந்த மனிதர் பட்டியலில் ட்ரம்ப் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் வெளிவருகின்ற ஆங்கில வார இதழான டைம்ஸ் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் உலகளாவிய நிகழ்வுகளிலும் செய்திகளிலும் அதிகம் செல்வாக்குமிக்க நபரை தேர்வு செய்து டிசம்பர் மாத இதழில் வெளியிட்டு வருகின்றது. இதற்காக சர்வதேச அளவில் வாக்கெடுப்பு நடத்தி மிகச்சிறந்த மனிதரை அந்த இதழ் தேர்ந்தெடுக்கும். அப்படி தேர்வு செய்யப்படுபவரின் புகைப்படம் டைம்ஸ் இதழில் வெளிவருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றது. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.